விலைவாசி உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை, பெட்ரோல் டீசல் விலை, அரசு ஊழியர்களுக்கு நிரந்தர பணி, ஆசிரியர்களுக்கு காலி பணியிடங்கள், பழைய பென்ஷன் திட்டம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, நூறு நாள் சட்டமன்றம், பள்ளி மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு, கச்சத்தீவு மீட்பு, நீட் தேர்வுன்னு ஒன்னா ரெண்டா இப்படி நிறைவேற்றாத வாக்குறுதியை சொல்லிக்கிட்டே போகலாம். வாய்க்கு வந்த பொய் எல்லாத்தையும் வாக்குறுதியா கொடுத்துட்டு மாணவர்களோட எதிர்காலத்தையும் மக்களோட வாழ்வாதாரத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க திமுக அரசு. மக்களும் நம்பி ஓட்டு போட்டு இந்த ஸ்டாலின் அரசை கொண்டு வந்து இப்ப வேதனைப்படுறாங்க. நீட் தேர்வை ரத்து செய்ய ரகசியம் இருக்குன்னு பொய் பிரச்சாரம் பண்ணி தமிழ்நாடு மக்கள் கிட்ட உறுதி கொடுத்த உதயநிதி ஸ்டாலின் மேல மக்கள் உச்சக்கட்ட கோபத்துல இருக்காங்க. தவெக தலைவர் விஜயும் ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைக்கும் குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. நீட்டை ரத்து பண்றோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒன்றிய அரசு அதிகாரத்துக்கு கீழே தான் இருக்குன்னு தப்பிச்சுட்டாங்க. மாணவர்களையும் மக்களையும் ஏமாத்துனதுக்கு திமுக பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும்னு காட்டமா அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பொய் வாக்குறுதியை கொடுத்துட்டு மக்களோட கண்ணீரை ஓட்டா மாத்துன திமுகவை இனி நம்பி ஏமாற மாட்டோம்னு தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இருக்காங்க.